Kubera dhanushோட படம், சேகர் கமுலா இயக்கம் அப்படிங்கனால இந்த படம் ஒரு பேண்டிய படமாக உருவாச்சு. ஆனால் பாருங்க, தமிழில் அந்த படம் பெருசாக போகலை. தெலுங்கில் தான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடி அதை வந்து அவங்களுக்கே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்குது. இந்த படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சேகர் கமுலா என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ் ஆடியன்ஸ்கிட்ட குபேரா படம் மிகப்பெரிய வரவேற்பை பெறும் அப்படின்னு நான் நம்பினேன். அவங்களோட உணர்வுகளை மனசில் வைத்து தான் படத்தில் பல அம்சங்களை நான் வடிவமைச்சேன். படத்தின் ஹீரோவான dhanush நடித்ததால் அவங்களிடம் அந்த உணர்வு வலுவாக இணையும், அதாவது ரொம்ப கனெக்ட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு ரிசல்ட்டை தமிழ் ஆடியன்ஸ் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கனெக்ட் ஆகாமல் போனதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத அசை போட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது dhanushோட இந்த படம் 100 கோடி வசூலில் இணைஞ்சிருச்சு. நாம ஏற்கனவே சொல்லிட்டோம், இது வந்து dhanushோட 5-6 படங்கள் 100 கோடி வசூல், அது இதுவும் ஒன்று அப்படின்னு. இப்போ இந்த படம் தமிழ்நாட்டில் மொத்தமாகவே வெறும் 20 கோடிக்குள்ளே தான் வசூலாயிருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டு. மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு இந்த படம். ஆனால் தெலுங்குல பாருங்கள், இது வரைக்குமே 55 கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு. கர்நாடகாவில் ஆச்சரியமாக 8 கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு. ஹிந்தியில் 2 கோடிக்கு மேலேயும், கேரளாவில் 2 கோடியும், வெளிநாடுகளில் சுமார் 28 கோடிக்கு மேலேயும் இந்த படம் வசூலாயிருக்கு. ஸோ ஒரே டைமில் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு அப்படின்னு இந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் வந்து தமிழ்லையும் சரி ஹிந்திலையும் சரி இந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ தமிழ்லையும் இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆயிடுச்சுன்னா dhanush அவருடைய கேரியர்லேயே 200 கோடி வசூல் படம் அப்படிங்கிற அடுத்த ரேஞ்சுக்கு போயிருப்பார். ஏன்னா ராயன் 150 கோடி வசூல் பண்ணிச்சு. இந்த படம் தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரியான வசூல் சாதனையை பண்ணியிருந்தா சர்வசாதாரணமாக 200 கோடி வசூல் அப்படிங்கிற போயிருக்கலாம். பட் அது நடக்காமல் போயிடுச்சு. சேகர் கமுலா அதை வந்து ரொம்ப வருத்தம் கலந்த ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் dhanushோட எந்த படம் அவருடைய 200 கோடி வசூல் பட்டியலில் இணையுது அப்படின்னு.